இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிழிஞ்ச jeans பேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே வந்து போட்டுறாதீங்க. இதை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக வந்து மாற்றலாங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக நான் jeans பேண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாமே வந்து கிழிஞ்சது தான். என்னோடய jeans பேண்ட்டில் வந்து நிறைய இது வந்து கிழிஞ்சிருக்கும். அந்த பின்னாடி, அது போக வந்து முட்டிக்கிட்ட, அது போக வந்து இந்த கீழேனா வந்து ரொம்ப தேஞ்சி இதாயிரும். அதனால் வந்து இதை வந்து யூஸ் பண்ண முடியாமையே வந்து போயிடுச்சு. இதனால் ரொம்ப வெளுத்து போய் கிழிஞ்சிருச்சு. அது போக வந்து இந்த மாதிரி இங்கே வந்து கிழிஞ்சிருக்கும். அது போக சிலிக்கான் பேஸ்ட்டு ஒட்டுறது வந்து தொட்டி ஒட்டுறப்ப வந்து இதில் பட்டு ரொம்ப மோசமான ஃபேண்டு தான் அது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபேண்டை நான் எடுத்துக்கிட்டேன் நான். இதை தான் நம்ம வந்து வெட்ட போகிறோம். வெட்டி தான் வந்து நம்ம ஒரு இது ரெடி பண்ண போகிறோம். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து வரிசையாக வச்சு இதை வந்து கரெக்டான அளவில் வந்து வெட்டணும்.
இப்போ வந்து ஃபேண்ட்டை வந்து வெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ரெண்டு அடிக்கு வந்து வெட்ட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வெட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் அளவு வந்து வச்சுக்கிட்டேன். எதுக்காகனா ஒரே அளவில் தான் எல்லாத்தையும் வந்து வெட்ட போகிறோம். சரி ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வெட்டிக்கிட்டேன். ஒரு காலுக்கு வந்து ரெண்டு இது நம்ம வந்து ரெடி பண்ணலாங்க. இப்போ வந்து அதே அளவு வச்சு இன்னொன்னையும் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிக்கிறேங்க. நீங்கள் வந்து ஒரு இதுக்கு நாலு கூட ரெடி பண்ணலாம். சின்னதாக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். சரி, ரெண்டு இது ரெடி பண்ணியாச்சு. அடுத்து உள்வாக்கில் வந்து நம்ம வெட்டணும். உள்வாக்கில் வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெட்டிட்டு அந்த நம்ம லைன் வந்து அடிச்சிருக்காங்களா அதையும் சேர்த்தாப்புல தேவையில்லாதுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வெட்டி அந்த கிளாத்தை மட்டும் தனியாக வந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு இதுக்கு ரெண்டு இது நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரே அளவாக வந்து வச்சு வச்சு வந்து வெட்டி வெட்டி ஒரு நாலு தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் இந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு கால் இருக்குல்ல, நான் இதுக்கு மட்டும் எப்படி வந்து வெட்டி வந்து நம்மளுக்கு வந்து அதை தையல் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இதையும் வந்து வெட்டிட்டு நம்மளுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்தாச்சுங்க. இந்த நாலு பீஸை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா உள்வாக்கில் வந்து வைக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து அந்த தையலுக்கு அடுத்து எடுத்து விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் தையல் அடிக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து தையல் தெரியாது, அதனால் அன்பு என்னோடய ஒய்ஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தையல் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி வெளிவாக்கில் வச்சு வந்து தையல் வந்து இந்த மாதிரி அடித்து விட்டுட்டு அதுக்கடுத்து அதை நம்ம திருப்பி வந்து எடுத்து விடணுங்க. அப்படின்னா தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வெளியே வந்து எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டோம் அப்படின்னா அந்த நம்மளுக்கு jeans கிளாத்து வந்து வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அவ்வளோதான். இதே மாதிரி வந்து நிறையா ரெடி பண்ணணுங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு இது ரெடியே மொத்தமாக வந்து ரெடி பண்ணவே முடியும். இது வந்து நான் நிறையா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பிளாக்கு, அதுக்கடுத்து ப்ளூ, இந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து அடுக்கி வச்சுக்கிறேன். ப்ளூ பிளாக்கு ப்ளூ பிளாக் இந்த மாதிரி வச்சு ஒரு ஆறு இது வச்சுட்டேன். அதுக்கடுத்து கிராஸை வந்து வைக்க போகிறோம். அப்படி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஓரம் வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து வச்சுருக்கோமா, அந்த வந்து ஓரத்தை வந்து சேர்த்தாப்புல அடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதையும் சேர்த்து சேர்த்து வச்சு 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 அடிக்கணுங்க.
இப்படி வச்சோம் அப்படின்னா அடுத்த ப்ராசஸ்க்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதை அடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ இதை வச்சதுக்கடுத்து நான் அயன் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா அந்த கிளாத் வந்து உருண்டை உருண்டையாக வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு, அது சரியாக இல்லை. அதனால வந்து அப்படியே வந்து நல்லா வந்து சப்பட்டை ஆக்கிறதுக்காக இந்த மாதிரி அயன் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அயன் பண்ணதுக்கடுத்து நல்லா சப்பட்டை ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து அடுத்த கட்டத்தை தான் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப ஈஸி தான். அந்த இன்னொரு இதை வந்து வச்சு உள்வாக்கில் எடுக்கிறது தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெளிவாக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா உள்வாக்கில் வைக்கணும். ஒன்று வந்து உள்வாக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வெளியே வந்து எடுக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். கட்டில் பண்ணுவாங்களா அதே மாதிரி தாங்க இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று உள்வாக்கில் வச்சுருக்கோம். அதனால் வெளியில் வந்து பிளாக்கில் வந்து வச்சுட்டு இதை வந்து உள்ளக்க வந்து எடுத்து எடுத்து விட்றேன். ஃபஸ்ட்டு லூஸாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கடைசி வந்து நல்லா டைட்டாக வந்து இருக்கிற மாதிரி வந்து இழுத்து விடணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி நான் அடுத்தடுத்து வந்து ஒவ்வொன்றையாக வந்து வச்சு விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆக தாங்க செய்யும். கொஞ்சம் பார்த்து பார்த்து வந்து வைக்கணும். கொஞ்சம் மாற்றி வச்சோம் அப்படின்னா டிசைன் வந்து பேட்டர்ன் வந்து நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி வச்சு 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 ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டு ஃபைனலாக வந்து எடுத்துக்கிட்டேங்க.
அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா சுற்றி வந்து ஓரம் வந்து அடிக்க போகிறோம். ஓரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி jeans கிளாத்தை வந்து வெட்டி விட்றாதீங்க. எதுக்காகனா அதை வந்து பிடிச்சி வந்து அடிக்கணும். அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து எடுத்து விட்டுறக்கூடாது. அதுக்கடுத்து ஃபுல்லாக ஓரம் வந்து அக்கா தான் அடித்தாங்கங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு கிராஸாகவும், அதாவது நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் வந்து பண்ணியிருக்கோம்ல, அங்கேயும் வந்து சேத்தாப்பில் அடிச்சு விட்றணும். அப்படின்னா தான் வந்து அந்த கிளாத் வந்து வராமல் இருக்குங்க. அதனால அந்த மாதிரி அடிச்சு விட்டு ஃபைனலாக வந்து சூப்பராக வந்து எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. பின்னாடியும் திருப்பி விட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து சுற்றி அடிச்சிட்டோமா, அதுக்கடுத்து நம்ம jeans கிளாத் அந்த இது தேவையில்லாததை வந்து வெட்டி விட்டுறலாம். அதுக்கடுத்து லைன் வந்து ஓவராக வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ நடுவுலையும் வந்து அக்கா வந்து அடிச்சு விட்டனால வந்து அது வந்து கிளாத் வந்து வராதுங்க. அது கரெக்டாக வந்து செட் ஆகிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தேவையில்லாததுனா நான் அந்த மாதிரி வெட்டி விட்டுறேன். அவ்வளோதான். வெட்டி விட்டோம் அப்படின்னா நீட்டாயிருங்க. இது வந்து பிளாக்கு அண்டு ப்ளூ மட்டும் தான் நம்மகிட்ட இருந்துச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கடுத்து வந்து அவுட்லைன் வந்து அக்காட்ட வந்து கேட்டேன். அக்கா வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் அடிச்சிடலாம்னு நினச்சேன். அக்கா வந்து இந்த க்ரீன் அடிக்கலாம், அதான் நல்லா பார்க்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு க்ரீனே வந்து பார்த்திங்கன்னா அவுட்லைனுக்கு வந்து இந்த மாதிரி அடிச்சு விட்டாச்சுங்க. இந்த மாதிரி சுற்றி வந்து இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா வெளி வாக்கிலேருந்து அப்படியே வந்து உள்ளக்க அந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்குது பார்க்க. அதுக்கடுத்து அக்கா வந்து இந்த மாதிரி வந்து சேத்தாப்பில் வந்து வச்சு அடிச்சு விட்டுட்டாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அவுட்லைனாக அந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கு அடுத்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான்.
ஃபைனலாக நம்மளுக்கு வந்து கால் மீதி வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது அவுட்லைன் வந்து கொடுத்தனையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை கலர் வந்து கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து அக்கா வந்து க்ரீன் வந்து கொடுக்கலான்டா, அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ க்ரீன் கொடுத்தனையும் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கால் மீதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கங்க. இது நல்லா இருக்குது. அதாவது ரொம்ப நல்லா உழைப்பு இருக்கும். எதுக்காகனா jeans கிளாத்து. ஸோ இந்த மாதிரி பழைய இதில் வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. இது வந்து இப்படி போட்டாலும் ஓகே தான், இப்படி வந்து போட்டாலும் ஓகே தான். இதுவுமே வந்து அந்த நம்ம சின்னதாக வந்து பெரட்டி விடுறதுக்கு இருக்குல்ல, இதுவுமே கொஞ்சம் டிசைன் வந்து நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக இருந்து நல்லா இருக்குது. ஸோ எந்த டிசைனுமே சூப்பராக தாங்க இருக்குது. எந்த பக்கம்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ நல்லா இருக்குது.
இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த லேயர்னால் வந்து பார்க்குறதுக்கு. இன்னும் வந்து ஒயிட் கலர் jeans இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நடுவில் இன்னொன்று போச்சுன்னா அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். எனக்கு இந்த ரெண்டு கிளாத்தில் தான் நான் jeans எடுப்பேன். அதாவது பிளாக்கு இல்லாட்டினா வந்து இந்த ப்ளூ இந்த மாதிரி தான் எடுப்பேன். அதனால் இது மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தையல் மிஷினை வச்சு ஒரு அடித்து ஃபுல்லாக வந்து சுற்றி அடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது வந்து எனக்கு தையல் வந்து தெரியாது, அதனால் அக்காவும் ஒய்ஃபும் தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு அடித்து தந்தாங்க. சரி ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்மீதி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வீடுகளில் போட்டோம் அப்படின்னா ஈரக்காலோட வந்து இதை மிதிச்சாலும் வந்து தண்ணி ஈரப்பதத்தை ஈஸியாக வந்து உறிஞ்சுது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழுக்காக இருக்குது மண்ணாக இருக்குது அப்படின்னாலும் லைட்டாக இழுத்தோம் அப்படின்னா இந்த நம்ம இந்த மாதிரி லேயராக போட்டிருக்கோமா, அதனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து இதிலேயே தங்கிரும். ஸோ அதனால் நல்லா கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி லேயரில் நீங்கள் செய்யலாம், இதுக்கும் சின்னதாகவும் செய்யலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிடலாம். இன்னும் சின்ன லேயர்னால் இன்னும் அதிக நேரம் வந்து ஆகும். சரி ஓகே, இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் அம்மாவுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கால் மீதி அது இதுன்னு வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சோம்னா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். நம்மளுக்குமே நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம் அதுக்காக. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.